தக்காளி தயிர் சட்னி செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அஞ்சு மிளகாய் நான் சட்டி அடுப்புல வைக்கிறேன். இருபது பல்லு பூண்டு வறுபட்டு போச்சு, அதான் எடுத்து கொட்டுறேன். எண்ணெய் ரெண்டு கூணு, அஞ்சு பச்சை மிளகாய் நல்லா விளையான்னு ஆகணும். இந்த மாதிரி விளையான்னு ஆன மறுபடி அரிஞ்சு வச்சா தக்காளி பழம் காக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு நல்லா வதக்கணும். கொஞ்சமான புளி இதை போடுறேன். நான் ஆட்டாங்கல்ல ஆட்டுறதுனால சூடாக கொட்டுறேன். நீங்கள் மிக்சியில் கொட்டுறதுனா ஆற வச்சு கொட்டுங்க. பாப்பா நான் ஆட்டிட்டு வரங்காட்டி கல் அடுப்பா வை.
ஆ சரியாயா.
நான் அந்த பக்கம் தள்ளி வை, ஒரு கிடையாது தெக்க தள்ளி வை. ஆ வறுத்து வச்ச பூண்டு ஒரு கூணு சீரகம், மூணு கூணு கொத்தமல்லி ஆட்டிக்கலாம். அஞ்சு பேச்சு வளைச்சிக்கலாம். தயிர் கறந்துட்டாங்க என்ன
ஆ சரியாயா.
நல்லா நெவனு வர கொண்டாங்கண்ணே கொண்ட சாமி. நல்லா கலைக்கணும். கொஞ்சம் தயிர் பத்தல, நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிங்க நாளைக்கு. ம் போடு. சப்பாத்தி சீட்டாச்சு. ஒரு கூண் எண்ணெய், ஒரு கூண் கடுகு, ஒரு கூண் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை நாலு கொத்து, ரெண்டு வரமிளகாய், போதுமான பெருங்காயத்தூள் எடுத்து ஊற்றிக்கலாம். சப்பாத்தி ரெடி, thair thakkali chutney ரெடி. வாங்க சாப்பிடலாம், நல்லா கலக்கலாம். பாப்பா பாப்பா
ஐயா
வா சாப்பிடு.
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ, காரமாக சுருக்குன்னு இருக்குது.
நல்லா காரம். இது நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நானும் சாப்பிட்டு சொல்கிறேன். சப்பாத்திக்கு சட்னிக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதை நீங்கள் செஞ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள்.